Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு ரவி டிடிஎஸ் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்ற பின்பு முதல் முதல்ல பட்ஜெட் ஜூலை 23ஆம் தேதி வந்து தாக்கல் செய்ய போகிறாங்க நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அடுத்த 5 ஆண்டுக்கு மோடி அவர்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அரசியல் ரீதியாகவும் சரி, ஆட்சி ரீதியாகவும் சரி.
என்னை பொறுத்த வரைக்கும் மோடி ஐயாவை பொறுத்த வரைக்கும் ஆர்எஸ்எஸும் சரி, அதற்கு பிறகு பிஜேபியும் சரி, கடுமையான பணி இருக்கிற இடத்துலலாம் அவர் அனுப்பிச்சிருக்கு. ரொம்ப கடுமையான பணி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் அனுப்பியிருக்கு. ரத யாத்திரை மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் நிறைய விஷயங்களுக்கு அனுப்பியிருக்கு. அவர் ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாருன்னா கரெக்டாக ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி வேலை செய்வார். இப்போ அவர் வந்து ஏதோ ஒரு இடத்துல மூன்றாவது முறை நான் ஜெயிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும், 65% இந்துக்கள், 85% இஸ்லாத்தவர்கள், 94% கிறித்துவர்கள் இந்தியர்களாகத்தான் வாழறாங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு ஒரு 6, 15, 35 கேடுகட்டு தான் இருக்கு, தப்பான திசையில போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவர் செய்ய வேண்டியதெல்லாம் ஹிந்துக்கள் தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்தியாவுக்குள் ஏற்படுத்த வேண்டும். ஹிந்துக்கள்னு சொல்றதுனால உடனே இஸ்லாத்தவர்கள் தலை குனியணும், கிறிஸ்தவர்கள் தலை குனியணும்னு சொல்றதுக்கு நான் முட்டாள் அல்ல.
இல்லை, அப்படி என்ன இந்த இந்தியாவில் வந்து இந்துக்களுக்கு தலைகுனிவு ஏற்பட்டிருக்கு? நீங்கள்
இப்போ தலை குனியிற அளவுக்கு என்ன ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, டைடல் பார்க்கு தனியாக மைனாரிட்டிக்கு மட்டும், இந்த மைனாரிட்டி வாக்குகளை நோக்கி நகர்த்துகின்ற மிக ஆபத்தான ஒரு வேலையை ராகுல் காந்தி ஐயா செய்கிறாரு. உலகத்துல நல்லா செழிப்பா இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் ஒழிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு நாடு கெட்டு போனா தான் அவனுக்கு அணு ஆயுதம் வியாபாரம் ஒழுங்கா நடக்கும். ஒரு நாடு அமைதியாகவும் அற்புதமாகவும் இருந்து கொரோனாவை தாண்டி வளரும், பெரிய ரெசஷனை தாண்டி வளரும், பெரிய அளவுல தன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி போகும், அடுத்தது மூன்றாவது எக்கானமியை நோக்கி போகும்னு சொன்னா அதை சும்மா விட்டுற மாட்டாங்க. அவர்கள் இந்த ராகுல் காந்தியையும் இங்க இருக்கக்கூடிய திமுகவும் லாலு பிரசாத் யாதவும் தங்களுடைய இடி பிரச்சனைக்காக ஒரு தவறான திசையை நோக்கி கொண்டு போறாங்க. மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட், மைனாரிட்டியை எப்படியாவது குஷிப்படுத்தி கொண்டு போகணுங்கிற அந்த ஒரு எண்ணத்துக்குள்ள கொண்டு போறாங்க. இது மிகவும் ஆபத்தானது. இந்தியனை இந்தியனா பார்க்கறது தான் நல்லதே ஒழிய இந்தியனை மதம் சார்ந்து, நிறம் சார்ந்து, குலம் சார்ந்து பார்க்கறது ரொம்ப தப்பு. அது செய்யக்கூடாது. அதை உணர்த்தியே ஆக வேண்டும். உணர்த்தல அப்படின்னு சொன்னா தவறாயிடும். எப்போ வந்து ஒரு ஹைதராபாத் எடுத்துக்கோங்க. ஹைதராபாத்ல நிஜாம் ஆளும் பொழுது இந்துக்கள் தான் அங்க வந்து மெஜாரிட்டியா இருந்தாங்க. கிட்டத்தட்ட 78, 90, 80% மேல அங்க இந்துக்கள் இருந்தாங்க. ஆனால் ஆட்சி செய்து கொண்டிருந்தது யாரு? ஒரு இஸ்லாத் அரசர். எதனால? முக்கிய பொறுப்புகள் எல்லாம் தன்னுடைய மார்க்கத்தவர்களை கொண்டு வந்து வச்சான். கடைசியா இந்தியாவோட இணையக்கூடிய அளவுக்கு அவனால வந்து ஒரு இது கொண்டு வர முடிஞ்சது. அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடும்போது, அதாவது இந்தியாவிலிருந்து இந்திய இராணுவத்திடமிருந்து தப்பிச்சு ஓடும்போது ஒரு சின்ன அயோக்கியத்தனத்துல இந்தியாவிலே தங்கினவர் தான் கிட்டத்தட்ட 4 தலைமுறையா இப்ப ஹைதராபாத்ல கோலோச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆபத்து இந்தியாவை நோக்கி வந்துடக்கூடாது. நம்பர் 1, ஆதார் இல்லைன்னா ஓட்டு போட முடியாதுன்றத சொல்லிட்டீங்கன்னா போதும். ஆதார் இல்லைன்னா ஓட்டு போட முடியாது, அதோட மேட்டர் முடிஞ்சிருச்சு. அப்ப ஆளுகளை மாற்ற முடியாது, ஏமாற்ற முடியாது. ரொம்ப சிம்பிள். மூணாவது செய்ய வேண்டியது, ஒரு ஒரு லேண்டும் எப்படி ஒரு ஷேர் மார்க்கெட்ல டின்னு சொன்னா டைரக்டர் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்னு சொல்லி நீங்க இந்த கம்பெனியில டைரக்டரா இருந்தாலும் அந்த கம்பெனியில டைரக்டரா இருந்தாலும் சிஸ்டம் காட்டி கொடுத்துரும். நீங்க எந்த கம்பெனில எல்லாம் டைரக்டரா இருக்கீங்கிறது உங்க விசிட்டிங் கார்டு சொல்றது மட்டும் போராது, எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துரும். டின் இல்லாம நீங்க எதுலையும் போக முடியாது. அந்த மாதிரி லின் வரணும், லேண்ட் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர்னு வரணும். ஒவ்வொரு லேண்டும் உங்களுக்கு எத்தனை லேண்ட் இருக்கு, எனக்கு எத்தனை லேண்ட் இருக்குங்கிறது தெரியணும். எத்தனை புறம்போக்கு நிலங்களை நீங்க ஆக்கிரமிச்சிருக்கீங்கிறது தெரியணும்.
இங்கே தான் பலர் வந்து பினாமி பேரில் வாங்கி போடுறாங்க.
அதுதான் உங்களுக்கு லின் வந்துருச்சுன்னா தப்பிக்க முடியாது. இப்ப ஏன் உங்களுக்கு ஜிஎஸ்டிக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த டாக்ஸுக்கும் என்ன வித்தியாசம்? நானும் நீங்களும் டாக்ஸ் கட்டிக்கிட்டு தான் இருந்தோம். ஆனா அவன் வந்து அரசாங்கத்துக்கு அந்த டாக்ஸை காட்டல. 100 பேருக்கு இட்லி வித்தான்னா 20 பேரை மட்டும்தான் கணக்குல காட்டிட்டு இருந்தேன், 80 பேரை கணக்குல காட்டல. இப்ப ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சு, எனக்கு அரிசி கொடுத்தவன், எனக்கு பருப்பு கொடுத்தவன், எனக்கு தக்காளி கொடுத்தவன் எல்லாம் ஜிஎஸ்டியில கவர் ஆகி நான் இன்னாருக்கு தான் கொடுத்தேன்னு சொல்லிடுறான். நீங்க காட்டலன்னா தப்பாயிடும். அவன் 400 மூட்டைன்னு கணக்கு காட்டிடுறான், நீங்க வந்து ஒரு 30 இட்லி தான் வித்தேன்னு சொன்னா கதை கேட்டுட்டு இருப்பாங்களா? ஸோ ஜிஎஸ்டியில என்ன ஆகுது, டாக்ஸ் கலெக்ஷன் அதிகமாகுது. டாக்ஸ் கலெக்ஷன் அதிகமானா அடுத்தது நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த 28 18ன்னு இருக்கிறதெல்லாம் முதல்ல 12ன்னு கொண்டு வருவாங்க. ஸோ டாக்ஸ் குறையும். பெட்ரோல் விலை ஏறிட்டே இருக்கிறதுனாலதான் விலை ஏறிச்சுன்னு உங்களுக்கு கதை சொன்னாங்களா? காது குத்துனாங்களா? கிட்டத்தட்ட ஒரு 8 வாட்டி காது குத்துனாங்களா மொட்டை அடிச்சு? பெட்ரோல் விலையை 2 வருஷமா ஏறவே இல்லையே, அப்ப எந்த விலை குறைஞ்சது? ஏதாவது ஒரு பொருளினுடைய விலை குறைஞ்சிருக்கணும்ல, குறையாது. ஆனா ஜிஎஸ்டி அதிகமா கலெக்ட் ஆகிறதுனால நிர்மலா சீதாராமன் அம்மாவால 12% டாக்ஸுக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு வர முடியும். உச்சபட்ச சீலிங் 3%க்குள்ள பெருவாரியான விஷயத்தை கொண்டு வர முடியும். 70% பொருட்கள் 3% ஜிஎஸ்டியில இருக்கும். முக்கியமான 30% மட்டும் 12% இருக்கும். பண்ண முடியும். பணம் வர ஆரம்பிச்சிச்சுன்னா பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன இருந்தது, உங்ககிட்ட இருந்து எங்கிட்ட இருந்து பணத்தை வாங்கினாங்க, ஆனா அரசாங்கத்துக்கு கட்டல. சோ இந்த மாதிரி முதல்ல லென்னு கொண்டு வந்து லேண்டுக்குன்னு ஒரு ஐடென்டிபிகேஷன் நம்பர் கொண்டு வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டை தூக்கி போட்டு மிதிச்சு இந்தியனை வாழ வைக்கிறதுக்கு நீ ஏதாவது பேசுறதுன்னா பேசு, நானும் நீயும் பேசலாம். இந்த தனியா இந்த மைனாரிட்டி அந்த ரிலீஜன் பேசுறதா இருந்தா அதுக்கு நான் ஒத்துக்கிட மாட்டேன்னு தெள்ள தெளிவா மோடி அவர்கள் இறங்கி அடிக்கணும். ரொம்ப முக்கியம். தங்கம்னு உங்ககிட்ட ஒண்ணு இருக்கா, அது பாரா இருக்கா, அல்லது ஆர்னமெண்டா இருக்கா, அல்லது நகையா இருக்கா, அல்லது வேற விதமா பிரேஸ்லெட்டா இருக்கா, 30 நாள் டைம் தர்றேன், கொண்டு வந்து இந்த இடத்துல அதுக்கு ஸ்டாம்ப் வச்சுட்டு போகணும். ஸ்டாம்ப் வைக்காத எந்த நகையும் நகையாக இந்தியாவில் ஏற்றுக்கொள்ளப்படாது அப்படின்னு சொன்னீங்கன்னா பெரிய அளவில் இந்த பணப்பதுக்கல் இருக்கு இல்லையா, நகையாகவோ அல்லது லேண்டாகவோ, இது எல்லாம் வெளில வந்துடும். ஸோ ஒரு டிமானிட்டைசேஷன் செய்ததை விட 4 பங்கு அதிகமாக மோடி அவர்கள் செய்யணும். இமயமலை பாதி ஏறிட்டார், இதுக்கப்புறம் மீதி ஏறி கொடி நாட்டணும். கீழே இறங்கி வந்தீங்கன்னா தப்பாயிடும். நீங்கள் மகாத்மாவாக அறியப்படுவதற்காக நீங்கள் ஆட்சியில் அமர்த்தப்படவில்லை.
இல்லை, இமயமலையை பாதி ஏறிட்டாருன்னு நீங்கள் சொல்கிறீங்க. அவையில் வந்து பாதி பலம் பொருந்தியதான் இவங்க இருக்காங்க. எதிர்கட்சிகள் அவங்க 230 இருக்காங்க. இப்படி ஏற விடுவாங்க?
சர்வாதிகாரத்தினுடைய தலைவராகவும் அவர் இருந்திருக்காரு. 303, 282. ஜனநாயகத்தினுடைய தலைவராகவும் அவர் தான் இருந்திருக்காரு. அப்படி பாருங்க, யாராக இருந்தாலும் என்னவாக இருந்தாலும், அது தோனி மாதிரி, அது T20யா இருக்கட்டும், IPL இருக்கட்டும், என்ன கிரிக்கெட்டா இருக்கட்டும், தோனி தோனி தான்.
நீங்களே பார்த்துருப்பீங்க, நாடாளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கிட்ட மோடி அவர்கள் பேசியிருந்தார். அந்த 2 மணி நேரமே கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்க எதிர்கட்சிகள்.
ரொம்ப அருமையான வார்த்தையை சொன்னீங்க, கூச்சல் போட்டுட்டு இருந்தாங்க, கோரிக்கையை வைத்தார்கள்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் பயந்துருப்பேன். அவங்க 2 மணி நேரமும் பாராளுமன்றத்துல கோரிக்கையை வைத்தார்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, ஆஹா ராகுல் காந்தி கத்தினது இப்படி கத்து கத்து கத்துன்னு கை காட்டினது எல்லாமே கோரிக்கை போல இருக்கு அப்படின்னு நான் நினைச்சிருப்பேன். கூச்சல் தான் சரியான வார்த்தையா சொன்னீங்க. கூச்சல் இடுறவங்களை தமிழ் மக்கள் என்ன பண்ணுவாங்க, அல்லது இந்திய மக்கள் என்ன பண்ணுவாங்க? சோ அதை பற்றி அக்கறை இல்லை.
இல்லை, இப்படி இருக்கும்போது அவங்க அவையை எப்படி நடத்த விடுவாங்க?
இல்லைனாலும் நடக்கலன்னா, முன்னாடி 303 இருந்ததா பிஜேபிக்கு, 370 இருந்ததா என்டிஏக்கு, இவங்க 44 தானே இருந்தாங்க. பெகாசஸை கொண்டு வந்து கலாட்டா பண்ணாங்களா? சபையை நடத்த விடாம பண்ணாங்களா? ஒத்துழைப்பு வச்சாங்களா? ஏங்க வேற ஏதாவது சொன்னா தப்பாயிடும். உங்ககிட்ட வந்து ஒரு துப்பாக்கி இருக்குன்னா நான் 100 பேர் கை தூக்குவேன், அவ்வளவுதானே. நீங்க துப்பாக்கி கீழே வச்சு பாருங்க, உங்க வீரம் எனக்கு தெரியும், பலாருன்னு மூஞ்சிலேயே அடிப்பேன்.
இது EDCB சொல்றீங்களா?
இல்லைங்க, உங்களுடைய வீரம் எனக்கு தெரியும்.
ஓகே.
வீரம்னு தெரிஞ்சா நான் எப்படி இடி பத்தி சொல்லுவேன்? ஈரம்னு தெரிஞ்சாதானே நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா போலீஸ் வந்தா அவனுக்கு பேண்ட் நனைஞ்சிரும். அந்த ஈரத்தை நான் சொல்றேன், வீரத்தை நான் சொல்லல. வீரம்ங்கிறது வந்து உங்ககிட்ட துப்பாக்கி இருக்கா, நான் 100 பேர் கை தூக்குவேன். ஒருத்தர் இருந்தாலும் 44 பேர் இருந்தாலும் 2014ல இருந்து 2024 வரைக்கும் இவங்க பார்லிமெண்ட் எங்க நடத்த விட்டாங்க? மணிப்பூரை பற்றி பேசினாங்க, கலைச்சாங்க. பெகாசஸ் பேசினாங்க, அதானியை பற்றி பேசினாங்க, பிபிசியை பற்றி பேசினாங்க. புதிய பாராளுமன்றம் வந்த உடனே வித்தியாசமா யோசிச்சு ஒரு 6 மரகேண்டவர்களை அனுப்பிச்சு வச்சு அங்க பாம்பு அடிச்ச மாதிரியான ஒரு சிச்சுவேஷனை கொண்டு வந்தாங்க. எல்லா வேலைகளையும் அவங்க செஞ்சாங்க. இப்ப ஒழுங்கா உட்கார்ந்துட்டு இருக்காங்கல்ல, அது ரொம்ப சந்தோஷம். கோரிக்கையை அவங்க வைக்கல, கூச்சல் தான் இட்டாங்கன்னா மேட்டர் முடிஞ்சிருச்சு. சோ இதுக்கெல்லாம் மோடி அஞ்ச வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. ஏன்னா அவர் சர்வாதிகாரியாக, நீங்க சொல்ற அதாவது சர்வ அதிகாரமும் கொண்ட ஒரு மனிதராகவும் 23 வருஷம் குஜராத்ல இருந்திருக்காரு, அதாவது 10 வருஷம் இங்க ஒரு 10 வருஷம் இருந்திருக்காரு. அவருக்கு எந்த குழப்பமும் இல்லை. ஜனநாயகவாதியும் அவரால் இருக்க முடியும். மௌனத்துல இருக்கிற ஒரு மனுஷனால எல்லா சத்தத்தையும் பட்டாசு வெடி மாதிரி பார்க்க முடியும். உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னா போய் ஒரு இடத்துல 15 நிமிஷம் மௌனம் இருந்து பாருங்க. சின்னதா பின் ஊசி கீழே போடுறதுல இருந்து எல்லா சத்தமும் உங்களுக்கு ஒரே மாதிரி தான் கேட்கும். பாம்பு அடிச்சாலும் ஒரே மாதிரி தான் கேட்கும். சத்தம் ஒரே மாதிரி ஆயிடும் மௌனத்துல இருந்தீங்கன்னா. அண்ணன் மௌனத்தெல்லாம் தாண்டி தியானத்துல இருக்கக்கூடிய பெரிய விஷயம். இந்த கத்தலுக்கெல்லாம் அவர் அறிஞ்சவே மாட்டார். ஆனால்
கன்னியாகுமரியில் வந்து மௌனம் இருந்தார். ஆனால் தமிழகத்தில் மோடியோட வேலைகள் வந்து எடுபடலைன்றதை உதயநிதி வந்து
மோடியோடைய வேலை ஏன் எடுபடலைன்னா நோட்டுக்கு வந்து காரணங்கள் இருந்தது. அண்ணாமலை ஐயா 13 இடத்துல ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்காரு. 96 தொகுதி. 2026ல 96 தொகுதிங்கிறது 80 தொகுதி பாஜகவை நோக்கி போச்சுன்னு சொன்னா அதுக்கப்புறம் தான் கதை மாறும். இப்போ நம்ம கவலைப்படக்கூடாது. முதல் சீன்லயே தப்பு நடந்துடாது. முதல் சீன்ல எம்ஜிஆர் வருவாரு, கெட்டவங்களை அடிப்பாரு. ஆனா கிளைமாக்ஸ்ல தான் அந்த நம்பியாரை தூக்கி போட்டு மிதிப்பாரு அல்லது திருத்துவாரு. ஸோ அது 2026ல நம்ம பேசிக்கலாம்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.